அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் வந்துட்டு எவரெஸ்ட் lush spring அப்படின்ற ஒரு gated community ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா கோவில்பாளையம் அடுத்து கணேசபுரம் வருங்க. அந்த கணேசபுரத்துக்கும் கரியாம்பாளையத்துக்கு இடையில எல்லப்பாளையம் பிரிவில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. எக்ஸாக்டாக வந்துட்டு எல்லப்பாளையம் பிரிவுலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. சத்தி ரோடு NHலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. டோட்டலாக வந்து 6 ஏக்கர் பரப்பளவில் ஒரு 119 பிளாட்ஸாக பிரிச்சிருக்குறோங்க. மினிமம் வந்துட்டு இங்கே வந்து 1.5 சென்ட்லேருந்து நம்ம DTCP norms படி பிளாட்ஸ் பிரித்து கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம lush spring ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் வந்து 6.95 lakhs கொடுத்துட்ருக்குறோங்க. ஸோ இது வந்து ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் ப்ரைஸுங்க. லான்ச்சிங்க்கு முன்னாடி வர்றவங்களுக்கு இந்த ப்ரைஸுங்க. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாங்க. லான்ச்சிங்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ரிவைஸ் பண்ணுறோங்க. 2 BHK வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 35 lakhsலேருந்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க. 3 BHK வந்து 40 lakhsலேருந்து பிளான் பண்ணி கட்டி கொடுக்குறோம். நம்ம lush spring ப்ராஜெக்ட்டில் சாயிலோட கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செம்மண் பூமிங்க. தண்ணியோட டேஸ்ட்டுமே வந்து அருமையாக இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய பூமிங்க இது வந்துட்டு. ஸோ இந்த ப்ராஜெக்ட்குள்ளே என்னென்ன பேசிக் கம்யூனிட்டிஸ்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்றதையும் வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோஸ்லாம் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் 30,000 லிட்டரில் வந்துட்டு ஒரு கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக வந்துட்டு பைப் லைன் கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சுங்க. இப்போ வாட்டர் வந்து லைவ்ல வந்துட்டு இருக்கு. சேஃப்டி பர்பஸ்க்காக லேஅவுட்டை சுற்றியுமே 6 அடியில் காம்பவுண்ட் வால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நீட்டாக வந்துட்டு பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அது போக ஒய்டான தார் ரோடுங்க, 40 அடி 33 அடியில் அகலமான தார் ரோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா லேஅவுட் ஃபுல்லாகவே வந்துட்டு சோலார் LED street light வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு 60 ஃபீட் கேப்லேயும் வந்துட்டு ஒரு மேன்ஹோல் வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோங்க. புதுசாக ஒரு லேஅவுட்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் வடக்கு கிழக்கு பார்த்த ஃபேஸிங் பிளாட்ஸ்லாம் வந்து அவைலபிள் இருக்குங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது உள்ளே வந்து பில்டிங் கட்டுவாங்களோ கட்ட மாட்டாங்களோ, லேஅவுட் வந்து டெவலப் பண்ணுவாங்களோ பண்ண மாட்டாங்களோ அப்படின்ற பையன்லாம் நிறைய கஸ்டமருக்கு இருக்கும். பட் எங்கள் கூட ரெகுலராக ட்ராவல் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து எல்லா கஸ்டமருக்குமே தெரியுங்க. நம்ம வந்து எந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாலுமே வந்துட்டு உள்ளே வந்து பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த lush spring ப்ராஜெக்ட்லேயே வந்துட்டு 2 பில்டிங் வந்து இப்போ ரெடி டு மூவ் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டு இருக்குதுங்க. அது போக ஒரு 5 வீடு நம்ம வந்து கஸ்டமருக்கு புக் பண்ணியிருக்கோங்க. அதுவும் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு மூவி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து கிளைமேக்ஸ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பார்க் டெவலப்மெண்ட் அப்படின்றது போயிட்டு இருக்குதுங்க. எந்த ஒரு லேஅவுட்குள்ளே கஸ்டமர் இன்வெஸ்ட் பண்ணாலுமே வந்துட்டு பார்க் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி வந்து பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு அவ்வளோ ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் வந்து எல்லாருமே வந்துட்டு போயிட்டுருக்குறோங்க. ஸோ அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில் வந்துட்டு ஈவினிங் டைம் கொஞ்சம் ரிலாக்ஸாக, மார்னிங் டைம் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு வாக்கிங் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி சைட் விசிட் வர கஸ்டமர்கிட்ட இருந்து வர ஃபீட்பேக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பார்க் ஏரியாக்குள்ளே போய் ஜஸ்ட் ஒரு வாக் போனாங்க அப்படின்னாலே வந்துட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குதுங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம lush spring ப்ராஜெக்ட்டில் வந்துட்டு பார்க் வந்து அட்டகாசமாக வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கருக்கு மேலே வந்துட்டு லேண்ட் ஏரியாவில் வந்துட்டு பார்க் ஃபுல்லாகவே டெவலப் பண்ணுறாங்க. உள்ளே வந்து பிளான்டேஷன், அது போக சில்ட்ரன்ஸ் ப்ளே கிரவுண்டுங்க, 8 சைப் வாக்கிங் ட்ராக்குங்க, இந்த மாதிரி சிட்டிங் பெஞ்சஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு டெவலப்மெண்ட்ஸ் ஒர்க் எல்லாமே இப்போ போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம லஷ் ஸ்ப்ரிங் ப்ராஜெக்ட்டில் வந்து இப்போ ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் ப்ரைஸுமே வந்து அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ ஃப்ரீ டைமில் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து நம்ம ப்ராஜெக்ட் விசிட் பண்ணுங்கள். நம்ம லஷ் ஸ்ப்ரிங் ப்ராஜெக்ட்டில் இப்போ ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் ப்ரைஸுமே போயிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஒரு குரூப்பாக வந்துட்டு ஒரு 10 பிளாட் 15 பிளாட் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு, கம்பெனிஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபருமே அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ உங்களோட ஃப்ரீ டைமில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்ம ப்ராஜெக்ட் அவசியம் விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு சந்திக்கலாம்.